கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடமாக பவர் வீடரு, powertiller, அக்ரிக்கு தேவையான அனைத்து மிஷினரியும் வச்சுருக்கிறோம். இந்த பத்தாண்டுகளில் ஒரு பத்தாயிரம் கஸ்டமரை வந்து மகிழ்ச்சியான கஸ்டமர்ஸை நம்ம பெற்றிருக்கிறோம். கிட்டத்தட்ட எட்டு டு ஒம்பது மணி நேரம் கம்ப்ளீட்டாக வந்து நமக்கு ஸ்ப்ரேயிங் கிடைக்கிது. அதனால் வந்து நார்மலாக முப்பது டேங்க் அடிக்கக்கூடிய ஸ்ப்ரேயரு இது ஐம்பது டேங்க் வந்து உறுதியாக அடிக்கும். இந்த ரொட்டேவேட்டருக்கு அரசு மானியம் நிறைய மாவட்டங்களில் நிறைய மிகுதியாக கொடுக்குறாங்க. நாற்பத்தி ரெண்டாயிரம் மானியம், முப்பத்தி நாலாயிரம் மானியம் ரெண்டு இதாக இருக்குது. உங்களுடைய தேவை அறிஞ்சு அனைத்தையுமே ஒரே இடத்துல பார்க்குற மாதிரி வச்சுருக்கோம். வாங்க பயனடைங்க. அனைவருக்கும் வணக்கம். Farming Business நேயர்கள் அனைவருக்கும், எங்களுடைய சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் உங்களை இதன் மூலமாக சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி. நான் சுரேஷ், Vasantham Traders ஓனருங்க. நான் இங்கே வந்து மதுரையில் ஃபோர்வேல KARUPPAYURANI TOLLGATE பக்கத்தில் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டரில் ரைட் சைடில் வந்து நம்மளுடைய ஷாப் இருக்குது. நல்ல பெரிய ஷாப்பு. அக்ரிக்கு ஏ டு இசட் எல்லா ப்ராடக்ட்டும் ஒரே இடத்துல கவர் பண்ணணுன்ற நோக்கத்தோட எல்லா ப்ராடக்ட்டும் இங்கேயே பார்த்து அவங்களுடைய கிராப்புக்கு அவங்களுடைய ஏரியா எக்ஸ்டென்ட்டுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பரிந்துரை பண்ணுறோம். ஒவ்வொரு பர்டிகுலராக ஒவ்வொரு கிராப்புக்கு என்னென்ன தேவை, நீங்கள் உங்களுடைய பயிரை சொன்னாலும் போதும், உங்களுடைய பயிரும் உங்களுடைய ஏரியா இத்தனை ஏக்கர் வச்சு நாங்கள் பயிர் பண்ணுறேன், பருத்தி இத்தனை ஏக்கர் போட்டிருக்கேன், மக்காச்சோளம் இத்தனை ஏக்கர் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதில் என்ன மிஷின் நம்ம பயன்படுத்தினா எவ்வளோ லாபத்தை கூடுதலாக அடைய முடியும் அப்படின்ற கணக்கில் உங்களுக்கு சொல்லி சொல்லி அதை உங்களுடைய விவசாயத்தை எளிமையாக்குறதுக்கு ஏகப்பட்ட கருவிகள் இருக்குது. நீங்கள் வாங்க, பயனடையுங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்டாக நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். வாங்க பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம நிறுவனத்தில் ரொம்ப முக்கியமாக நிறைய விவசாயிகளை கவர் பண்ணி அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய களைவெட்டும் இயந்திரத்தை நம்ம பார்ப்போம். இந்த இயந்திரம் ஏன் இவ்வளோ டிமாண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களை வெட்டுறதுக்கு ஆள் கிடைக்கல. ஒரு ஏக்கருக்கு ஒரு பதினஞ்சு ஆள் தேவைப்படுது. இன்றைக்கி ஒரு ஆள் ரெண்டு ஆளுக்கு மேலே ஆள் கிடைக்க மாட்டேங்குது அந்த வேலை பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் ஒரு ஆள் ரெண்டு ஆளையும் இந்த மிஷினையும் வச்சு ஒரு இருபத்தஞ்சி பேர் பண்ணக்கூடிய வேலையை எப்படி சுலபமாக பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இதில் ரெண்டடி, ரெண்டரை அடி, மூணு அடி, மூன்றரை அடி வரையும் அகலத்தை கூட்டலாம் குறைக்கலாம். பெட்ரோல் இன்ஜினு, ஃபோர் ஸ்ட்ரோக்கு. இதில் பெட்ரோல் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் அடிக்கும். ஆயில் தனித்தனியாக இருக்கிறனால ஃபோர் ஸ்ட்ரோக் ஆயில் என்ஜின் பெட்ரோலோட எதுவும் கலக்க வேண்டியதில்லை, டூ ஸ்ட்ரோக் மாதிரி கலக்க வேண்டியதில்லை. இதில் என்ஜின் ஆயில் தனியாக இருக்குது, கியர் பாக்ஸ் ஆயில் தனியாக இருக்குது. ஸோ கண்டினியூஸாக ஓட்டலாம். கண்டினியூஸாக நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் கூட கண்டினியூஸாக ஓட்டலாம். இதனுடைய பயன்பாடு ஒவ்வொரு கிராப்புக்கு தகுந்தாப்புல, இடைவெளிக்கு தகுந்தாப்புல நம்ம கூட்டி குறைச்சி வச்சுக்கிறோம். களை எடுக்கிறோம். அடுத்து உழவு, இது மட்டும் உழவே அடிச்சுக்கலாம். காட்டுக்கு வந்து உழவே அடிச்சுக்கலாம்.
களை வெட்டுறதுக்கு ஆள் தேவைப்படுதில்லை, பார் போடுறதும் தேவைப்பட்டால் இதை வச்சு நாங்கள் போட்டுக்கிறோம். மற்றபடி உழவு தொழி எல்லாமே இதுதான். மலம்பட்டி, கொட்டாம்பட்டி, ஐயாப்பட்டி பக்கம்.
மலம்பட்டி, கொட்டாம்பட்டி ஐயம்பட்டி பக்கத்தில் இருக்க மலம்பட்டி பெரியசாமி ஒரு ஐந்து ஆண்டுகளாக நம்மகிட்ட வாங்கி பயனடைஞ்சிருக்காரு.
மலைப்பட்டி. இங்கே வியாபாரம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுவரை எத்தனை வட்டம் சர்வீஸ்க்கு இது பண்ணியிருக்கீங்க
சர்வீஸ் இதுவரை இது வேலையே வரலங்க சார். வண்டி அஞ்சு வருஷத்துல இதுவரை வேலை வரல, இதுவரை நல்லா ஓடிட்டு இருக்குது.
சார்? இதுதான் எங்களுடைய வெற்றி. அதாவது எந்த இயந்திரமாக இருந்தாலும் சர்வீஸ் வராமல் இருக்காது. அண்ணன் வந்து நல்லா அதை பராமரிச்சிருக்காரு, ஆயிலை ப்ராப்பர் பாயிண்ட் பண்ணியிருக்காரு, அதனால பராமரிச்சிருக்காரு.
ஆயில் சர்வீஸுக்காக மட்டும் பண்ணிக்கிறேன்.
ஆனாலும் அதிகப்படியான சர்வீஸ் வராமல் இருக்கிறதுக்கு நிறைய முயற்சி எடுத்திருக்கோம். நான் முதல்ல அந்த ஸ்ப்ரேயர் மற்ற விஷயங்களை சொன்ன மாதிரி அதில் வர்ற ஒரு ஆயில் சீல் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஏன் வேலை வரல அப்படின்னா இந்த மாதிரி டைப்பில் இருந்தால் ஆயில் சீலு வேலை வரும். இந்த மாதிரி இருக்கிறது என்ன பண்ணுன்னா சைடில் வந்து பிளேடு போட்டு ஓட்டும் போது புல்லு பிடிச்சி அந்த கப்பை சுத்த விட்டு ஆயில் சீலை பிடுங்கிடும். அதே சமயத்தில் இதில் இருக்கிற மாதிரி ஆயில் டைப் ஆயில் சீல் போட்டோம்னா அடிக்கடி வேலை வேலை வராது, ஆயில் சீல் பிரச்சனை வராது. இது மாதிரி ரெண்டு வீலோட சேர்ந்து இந்த ரிட்ஜர் பின்னாடி இந்த பக்கம் இதே மாதிரி இன்னொன்று வரும். மூணு சேர்ந்தது ஒரு செட்டு. இது வந்து மரத்தை சுற்றி ரவுண்டு போடுறது, அது தென்னை மரத்தை சுற்றி கிண்ணி போடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒர்க்கு பண்ணுறதுக்கு இது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு மரத்துக்கு சாரி ஒரு மரத்துக்கு வந்து போடுறதுக்கு நாற்பது ரூபா கூலி ஆகுது. இந்த கருவிகளை வச்சுட்டு நம்ம பவர் வீடரோட இதை அட்டாச் பண்ணி பண்ணும்போது வெறும் மூணு ரூபாயில் சாத்தியம், வெறும் மூணு ரூபாவில். அதே மாதிரி இதெல்லாமே வந்து சின்ன சின்ன வெங்காயப்பார் போடுறது அந்த மாதிரிக்கு இதை வந்து வேரியஸ் டிஸ்டன்ஸில் மாற்றிக்கலாம், அந்த வெங்காய பாருடைய அளவுகளை மாற்றிக்கிற மாதிரி. இது வந்து கொக்கி கலப்பை, கொக்கி கலப்பையிலையும் இதில் வந்து அந்த லென்த்து டெப்த்து எல்லாமே மாற்றுறதுக்கு அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த புல் ரொம்ப வளர்ந்துருச்சுன்னா துண்டு துண்டாக வெட்டிட்டு, அதாவது அப்படியே போட்டு உழவு அடித்தோம்னா களை வெட்ட முடியாது. இதை போட்டு முதல்ல ஓட்டிட்டு பூரா துண்டு துண்டாக வெட்டிடும் புல். அதுக்கு பிறகு ஒரு நாள் கழித்து வெட்டும்போது வாடிரும், உள்ளே ம பரட்டி விட்டு மல்ச்சாயிரும். ஸோ வந்து அந்த எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் வெட்டுறதுக்கு ரெண்டு வீலுக்கும் ரெண்டு ஒரு செட்டு போட்டோம்னா புரியும். இது அதே இதுலேயே டீசலில் பெரிய ஸ்பைரல் வீலுங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது அட்டாச்மெண்ட் இருக்குது. ஆனால் எந்த ஒரு விவசாயிக்கும் நாற்பதுமே தேவைப்படாதுங்க, நாற்பது விவசாயி தேவைப்படாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் பண்ணக்கூடிய பயிருக்கு தேவையான மட்டும் இருந்தால் போதும். ஒரு விவசாயிக்கு எத்தனை அட்டாச்மெண்ட் தேவைப்படும்னா ரெண்டோ மூணோ தேவைப்படும். ஒருத்தர் தென்னை வச்சுருப்பார், மா வச்சுருக்காருன்னா ஸ்ப்ரேயரும் ரிஜரும் இருந்தால் போதுமானது. இல்லை அவர் வந்து ஒரு காய்கறி பயிர் பண்ணுறாரு அப்படின்னா வாய்க்கால் வரப்பு போடுறதுக்கு ஒரு ரிஜரு, சின்ன ரிஜரும் கேஜ் வீல் இருந்தால் சரியாக போகும். இல்லை அவர் நெல்லும் சேர்த்து பண்ணுவாருன்னா அதுக்குரிய கேஜ் வீல், தேங்காய் எடுத்துகிட்டு போகிறதுக்கோ இல்லை உரமூடை எடுத்துகிட்டு போகிறதுக்கு, குப்பை அள்ளிட்டு போய் போடுறதுக்கு ட்ரெய்லர் முதற்கொண்டு இருக்குது. அங்கங்கே பக்கத்துலேயே கொண்டு போய் தட்டுற அளவுக்கு இருக்குங்க. அதிலே பேரலை செட் பண்ணி மருந்தடிக்கவும் செய்யலாம் அந்த ட்ரெய்லரில். அந்த மாதிரி அட்டாச்மெண்ட்டும் பண்ணியிருக்கிறோம். ஸோ இவ்வளோ அட்டாச்மெண்ட்டும் யாருக்குமே தேவைப்படாது. ஆனால் வேறு வேறு விவசாயிக்கு ரெண்டு மூணுன்ற அடிப்படையில் நிறையா தேவைப்படலாம். அதனால் வந்து எல்லாருடைய தேவையும் அறிந்து அவங்களுடைய பயிருக்காக தேவையான அனைத்து அட்டாச்மெண்ட்டுகளும் நம்ம ஒரே இடத்துல வாங்கி பயனடைங்க. ஸ்ப்ரேயர்ஸில் பார்த்தீங்கன்னா மேனுவல் ஸ்ப்ரேயர்லேருந்து battery sprayer, double pump battery sprayer, பன்னெண்டு லிட்டர் பேட்ரி ஸ்ப்ரேயரு, இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட வெரைட்டி ஆஃப் ஸ்ப்ரேயர்ஸ் இருக்குது. அது இல்லாமல் பெட்ரோல் ஸ்ப்ரேயரு, பெட்ரோல் ஸ்ப்ரேயரில் டூ ஸ்ட்ரோக்கு, ஃபோர் ஸ்ட்ரோக்கு, அப்புறம் போர்ட்டபுளு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் ஸ்ப்ரேயர்ஸு. இது இல்லாமல் கார் கார் வாஷரு, அப்புறம் ம மருந்து இது கொசு மருந்து அடிக்கிற ஸ்ப்ரேயர்ஸு, இது எல்லாமே இந்த ஓல்டு டைப்பில் இது ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஸ்ப்ரேயர் காலில் மிதிக்கிறது. இந்த மாடலு, இந்த மாடல்ஸு, இந்த மாதிரி எல்லா மாடல்ஸு ஸ்ப்ரேயர்ஸும் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு ப்ராடக்ட் வந்து ஒரு லிட்டரு ரெண்டு லிட்டர்லேருந்து பதினாறு லிட்ரு பதினெட்டு லிட்ரு வரையும் இருபது லிட்ரு வரையும் கூட நம்ம வந்து ஸ்ப்ரேயர்ஸ் வச்சுருக்கோம் முப்பத்தி ரெண்டு மாடலில். இந்த நம்மகிட்ட இருக்கிற இந்த ஸ்பெஷல் ப்ராடக்ட் ஸ்ப்ரேயர் பார்த்தீங்கன்னா வசந்தம்ன்ற பிராண்டில் வருது. லான்சர் வந்து எல்லாமே பிராஸ்லேயே வந்துடுது. லென்த்தி லாசரு, இதை குறைக்கணும்னா குறைச்சிக்கலாம், கூட்டணும்னா கூட்டிக்கலாம். இந்த மாதிரி போ போர்ட்டபுள் இது கிடச்சிரும், டெலஸ்கோபிக் கிடச்சிரும். இது இல்லாமல் இதில் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட், இந்த டிப்பை வந்து கூடுதல் வால்யூம் அடிக்கிற மாதிரியும் குறைச்சி அடிக்கிற மாதிரி டிப்பை அடிக்கிற மாதிரியும் பண்ணிக்கலாம். இந்த இதோட சேர்த்து இன்னும் மூணு ஸ்ப்ரேயர் நாசில்ஸ் கொடுக்குறோம். ஒன்று இதுக்குள்ளே ரெண்டு இருக்குது, மூணு நாசில்ஸ் கொடுக்குறோம். இது கிட்டத்தட்ட எட்டு டு ஒம்பது மணி நேரம் கம்ப்ளீட்டாக வந்து நமக்கு ஸ்ப்ரே கிடைக்கிது. அதனால் வந்து நார்மலாக முப்பது டேங்க் அடிக்கக்கூடிய ஸ்ப்ரேயரு இது ஐம்பது டேங்க் வந்து உறுதியாக அடிக்கும். அதனால் அதே மாதிரி இதில் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் பார்த்து பார்த்து பண்ணியிருப்போம். இதில் வந்து முதுகு அழுத்தாமல் இருக்கிறதுக்கான ஒரு சாஃப்டான மெட்டீரியலு. அதே மாதிரி பெல்ட்டு வந்து தண்ணி பட்டுச்சுன்னா அப்படியே சுருண்டுரும். அந்த மாதிரி சுருளாமல் இருக்கிறதுக்கு காருக்கு பயன்படுத்தக்கூடிய சேஃப்டி பெல்ட்டை வந்து இதில் பயன்படுத்தியிருக்கோம். இதெல்லாம் வந்து நார்மலாக சொன்னால் புரியாதுங்க. இது பயன்படுத்துகிறவங்க மட்டும்தான் இதோடைய கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. கையை உள்ளே உள்ளே விட்டு விடுவாங்க, அது பிறண்டு நிற்கும். அந்த சுருண்டு இருக்கிறனால போய் கிளிப்பை மாட்ட முடியாது, வெயிட் இருக்கும். இந்த பதினெட்டு லிட்ரு ப்ளஸ் இது ஒரு ஆறு ஆறு கிலோ, இருபத்தி நாலு பதினாறு ப்ளஸ் ஆறு இருபத்தி ரெண்டு லிட்ரு என்னும்போது இருபத்தி ரெண்டு கிலோ வெயிட்டு தொங்கும். அப்போ இதை மாட்டுறதுக்கு சிரமப்படுவாங்க. ஸோ இது வந்து அந்த கிளிப்பு இது அந்த சாஃப்டாக இருக்கிற அவங்களுக்கு அந்த இடத்துல வர்றதுனால இது வந்து நல்லா அவங்களுக்கு ஒரு அமைப்பை கொடுக்கும். பயன்படுத்துறதுக்கு நீண்டி நீடித்து பயன்படுத்துறதுக்கு ஒரு நல்ல இதாக இருக்கும்.
இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பார்த்தீங்க இதில் motor capacity three point six litre per minute plus அதனுடைய இந்த வால்யூம் பார்த்தீங்கன்னா battery discharge volume discharge pressure one to four bar pressure வரையும் இது இன்டியூஸ் பண்ணுது. அது இல்லாமல் இதோடைய பேட்ரி லைஃப் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மூன்றரை கிலோ வெயிட்டில் போட்டிருக்கனால கண்டினியூஸாக அந்த நைன் ஹவர்ஸ் நான் சொன்னல, அதனால தான் சாத்தியம். பேட்ரி நல்லா குவாலிட்டி பேட்ரி போட்டிருக்கு. அதனால் கண்டினியூஸ் ரன்னிங் கொடுத்தாவே நைன் ஹவர்ஸ் எங்களுக்கு டெஸ்டிங்கில் நிரூபணமான ஒரு ப்ராடக்ட். இந்த டெஸ்டிங் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக நாங்கள் இங்கே வாட்டரை ஃபில் பண்ணிவிட்டு ச ச கண்டினியூஸாக ஓட்டுறோம். நைன் ஹவர்ஸ் ரன் பண்ணுறோம். நல்ல ப்ரெஷரில் ரன் ஆகிட்டுருக்கு. அது இல்லாமல் முடிஞ்ச பிறகு டைமிங் நோட் பண்ணிவிட்டு எத்தனை மணி நேரத்தில் இதாகுதுன்னு க்ளோஸ் பண்ணிவிட்டு திருப்ப ஏழு மணி நேரம் வந்து சார்ஜ் போட்டுருவோம். ஏழு மணி நேரம் சார்ஜ் போட்டால் நைன் ஹவர்ஸ் ஓட வைக்கும். அதனால் இதை வாங்கி பயன்படுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற எல்லாரும் வரவேற்கிறது இருக்கிற ட்ரோன் தாங்க. இந்த ட்ரோன் வந்து மருந்தடிக்கிற ஸ்ப்ரேயராக பயன்படுத்துகிறோம். ஏன்னா ஏரியா ஜாஸ்தி ஆயிடுச்சு, உள்ளுக்குள்ளே மருந்தடிக்கிறனால ஒவ்வொருத்தருக்கும் அதனால் அதனுடைய பாதிப்புகள் வந்து நேரடியாக நுகர்வு வருது. அதுக்காக அந்த ட்ரோன் பயன்படுத்துகிறோம். ஆள் போய் உள்ளே போய் இறங்கி சகதிக்குள்ளே அந்த மாதிரி அடிக்க முடியாத இடங்களுக்கு எத்தனைக்குமே இதை மேலேயே பறந்துட்டு அடிச்சிடலாம். அதே மாதிரி லொக்கேஷனை செட் பண்ணிக்கலாம். இது எல்லா ஆப்ஷனும் உள்ள இது அரசு மானியத்தோடு கொடுக்குறோம். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அரசு மானியத்தோடைய இது வந்து கருடா ட்ரோன் வந்து நமக்கு வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம தென் மாவட்டத்தில் ஒரு ஐந்து மாவட்டங்களுக்கு நம்ம விநியோகிஸ்தர். இது வெறுமனே தனக்கு பயன்படுத்திக்கிற மட்டும் இல்லாமல் வாடகைக்கு வெளியிலையும் பயன்படுத்தி இது ஒரு தொழிலாகவே பண்ணுறதுக்கான வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்க. அதனால் இதை ஒரு தொழில் முனைவோராக ஒரு நோக்கத்தோடு பாருங்கள். இதை வாங்கி வச்சுட்டு அந்த ஊருக்கு ஒன்று இருந்ததுன்னா போதும், அந்த ஊருக்கு தேவையான அனைத்து பேருக்குமே இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். நல்ல வாடகை வருமானமும் தரக்கூடியது. பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்ப்ரேயர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு லிட்டர்லேருந்து இது மாதிரி ஒரு ட்ரோன் வரையும் ஹெச்டிபி ஸ்ப்ரேயரு, இப்போ ட்ரெய்லரில் எடுத்துகிட்டு போய் அடிக்கிற ஸ்ப்ரேயரு, எல்லா ஸ்ப்ரேயரும் இருக்குது ஒரே இடத்துல. உங்களுக்கு ஒன் ஸ்டாப்பு உள்ளே வந்தீங்கன்னா உங்களுடைய தேவை என்னன்னு சொன்னீங்கன்னா நாங்களே கைட் பண்ணுவோம். அது இல்லை எனக்கு இது வேணும் அப்படின்னாலும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். உங்களுடைய தேவை அறிஞ்சு அனைத்தையுமே ஒரே இடத்துல பார்க்குற மாதிரி வச்சுருக்கோம். வாங்க பயனடைங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான கருவி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உழவுக்கு, அது நெல் உழவாக இருந்தாலும் சரி புழுதி உழவாக இருந்தாலும் சரி, ஒரு பத்து ஏக்கருக்குள்ளே இருக்கிற விவசாயிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு க கருவி powertiller. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்தே நம்ம நாட்டில் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். எல்லா விவசாயிகளும் நிறைய உழவு அடிக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாருமே இதை வச்சுருப்பாங்க. இதை களை எடுக்கிறதுக்கும், அதாவது வாழை போன்ற பயிருக்கு களை எடுக்கிறதுக்கும் பயன்படுத்துகிறோம். வாட்ரு பம்பு பயன்படுத்திக்கலாம். வாட்ரு பம்பு இதில் தண்ணி இறைக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து கண்டினியூஸாக பயன்படுத்த முடியும். இந்த ப்ராடக்ட் வந்து கண்டினியூஸாக பயன்படுத்த முடியும். வெல் நோன் ப்ராடக்ட்டு, எல்லாரும் பயன்படுத்துகிற ப்ராடக்ட்டு. அதனால் இது வந்து சிராச்சி கம்பெனியிலேருந்து நம்ம இதுக்கு மானியம், அரசு மானியம் பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாயில் எண்பத்தையாயிரம் ரூபா மானியம் இருக்குது. சிறு குறு விவசாயி, பெண்கள், எஸ்சிஎஸ்டிக்கு. பெரிய விவசாயிக்கு எழுபதாயிரம் மானியம் இருக்குது. எஸ்சி எஸ்டியும் சிறு விவசாயி சர்டிஃபிகேட்டும் ரெண்டுமே இருந்ததுன்னா அவங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு பதினேழாயிரம் ரூபா மானியம் இருக்குது. ஸோ இதை வந்து அரசு மானியத்தோடு வாங்கிக்கிறதுக்கு எங்களுடைய ஃபோன் நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் அதற்கான ஆவணங்கள் என்னென்ன தேவை அப்படின்றத இப்பயும் ஒரு ஸ்லைடு கொடுத்துட்றோம். அந்த ஆவணங்களை வாங்கி உங்களுக்கு முன்பதிவு செய்து வாங்கி கொடுக்கறதுக்கு ஆவணம் செய்கிறோம். அடுத்து நம்ம நிறுவனத்துலேருந்து பார்க்கக்கூடிய பொருள்கள் பார்த்தீங்கன்னா மூர்த்தி சிறுசு ஆனால் கீர்த்தி பெருசு. சின்ன சின்ன பொருள் தான், ஆனால் அன்றாட தேவை இருக்கும். அந்த மாதிரி பொருள் இது இல்லைன்னா கை ஒடிஞ்ச மாதிரி அந்த மாதிரி பொருளாக நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிக்கேச்சர்ஸு கவாத்து பண்ணுறதுக்கு, அதே மாதிரி சின்னதாக மண் புரட்டி போடுறதுக்கு பெரிய சிக்கேச்சர்ஸு, அப்புறம் டெலஸ்கோபிக் டைப்பில் வர சிக்கேச்சர்ஸு, இதெல்லாம் அந்த பட்டனை இது பண்ணோம்னாவே அப்படியே இழுத்துக்கலாம், லூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ லென்த்து லாங்கில் இருந்து கூட கட் பண்ணிக்கலாம். நான் முதலே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா கடப்பாரை, மண்வெட்டி தனியாக இருக்குது, சின்ன ஸ்ப்ரேயர் ஒன்றரை லிட்டர் ஸ்ப்ரேயரு, அப்புறம் பழங்கள்லாம் ஃப்ரூட் பிக்கர்ஸு, பழங்கள்லாம் பிடிக்கிற ஃப்ரூட் பிக்கர்ஸு. அந்த ஃப்ரூட் பிக்கரை மாட்டுறதுக்கு டெலஸ்கோப்பிக்கில் உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே சொருகிக்கலாம். ப எட்டு அடியிலேருந்து இருபத்தஞ்சு அடி வரையும் ஹைட்டு தூக்குற, அதாவது இழுத்துக்கலாம், குறைச்சிக்கலாம் டெலஸ்கோப்பிக்கில். இதனால வந்து ஃப்ரூட் பிக்கிங்கும் பாசிபிள், ஈஸியாக வந்து பழங்கள் காயம்படாமல் எடுத்துடலாம். அடுத்து வந்து கவாத்து பண்ணுறது, தேக்கு இது மாதிரி சிம்பிளாக அடிச்சு விட்றதுக்கு மேலே கத்தியோடயே இருக்குது. அந்த மாதிரி ப்ராடக்ட்டும் நம்ம வந்து இருபத்தஞ்சு அடி ஹைட்டில் இருக்கிறத கூட நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த அனைத்து பொருளுமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பொருள் எங்கே கிடைக்குதுன்னு தேடிட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா, ஃபோன் மூலமாக ஆர்டர் பண்ணி பேமெண்ட் பண்ணிங்கன்னா அன்னைக்கே சாயங்காலம் மூணு மணி வரையும் கொடுக்குற ஆர்டரை அன்னைக்கே டெலிவரி கொடுக்குறோம். அவங்கவுங்க ஊருக்கு டெஸ்டினேஷனுக்கே நம்ம வந்து டெலிவரி கொடுத்துட்ருக்குறோம். அடுத்து நம்ம ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு நெல் பயிர். நெல் பயிரில் அதாவது ஆரம்ப விதை முதல் அறுவடை முதல் அறுவடை முதல் வரை வரை இல்லை, அறுவடையை தாண்டி போஸ்ட் ஹார்வெஸ்ட் டெக்னிக் முதற்கொண்டு நம்ம பயன்படுத்த பார்க்க போகிறோம். அது அடுத்து பார்த்துருவோம். அடுத்து பார்க்க போகிறது நம்ம வி விதை போடுற இயந்திரம். இந்த விதை போடுற இயந்திரத்துக்கு என்ன முக்கியத்துவம்னு பார்த்தீங்கன்னா, வேளாண்மையில் இயந்திரமயமாக்குதல் பயன்படுத்தும் போது மொத மொத இதுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போடுறதே விதை போடுறது தான். விதை நேர் வரிசையில் போட்டு கரெக்டான ஸ்பேஸிங்கில் இடைவெளி எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டோம்னா, அதாவது row to row, plant to plant, செடிக்கு செடி இடைவெளி எல்லாமே கரெக்டாக கொடுக்கும்போது நமக்கு சூரிய வெளிச்சம், அதே மாதிரி காற்றோட்டம் ரெண்டுமே அருமையாக கிடச்சிரும். சொட்டு நீர் போடுறது எல்லாத்துக்குமே தோது. அதே மாதிரி அப்போ தான் களை வெட்டவும் முடியும். களை வெட்டுறதுக்கு இந்த தான் ஸ்பேஸிங்னு வச்சிட்டோம்னா அதுக்கு தகுந்த களை வெட்டுற மிஷின் எடுத்து களை வெட்டிக்கலாம். அதே மாதிரி உரம் போடுறது எல்லாத்துக்குமே வந்து இதுதான் பிள்ளையார் சொல்லி போடுற விஷயம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டே வந்து நம்ம வேளாண்மையில் இனிமேல் வந்து இயந்திரங்களை பயன்படுத்தி பண்ண போகிறோம் அப்படின்னா முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது விதை போடுறது தான். இந்த விதை போடுறதுலேயும் டிராக்டரில் இது வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து டிராக்டரில் மாட்டி விதை போடுறது ஃபீல்டு கிங்கு ப்ராடக்ட்டு. இதில் வேறு என்ன அட்வான்டேஜ் இருக்குன்னா நம்ம ஸ்பேஸிங் மாற்றிக்கலாம், விதையோட சைஸு சைஸுக்கு தகுந்தாப்புல செலக்ட் பண்ணிக்கலாம், அதே மாதிரி ரோ டு ரோ டிஸ்டன்ஸு எல்லாமே வந்து நம்ம மாற்றிக்கலாம். ஸோ இந்த அடிப்படையில் நம்ம வந்து விவசாயம் செஞ்சும் போது கரெக்டான பயிர் இடைவெளி, கரெக்டான பயிர் எண்ணிக்கை, நல்ல மகசூல், இதை வந்து நம்ம பாட முடியும். அடுத்து நமக்கு எல்லாருக்கும் ஊரில் உழவுன்னு வந்துட்டாவே rotavator போட்டு தான் உழவடிப்போம். அது ஒரு முக்கியமான ப்ராடக்ட்டு. இந்த ரொட்டவேட்டருக்கு அரசு மானியம் நிறைய மாவட்டங்களில் நிறைய மிகுதியாக கொடுக்குறாங்க. நாற்பத்தி ரெண்டாயிரம் மானியம், முப்பத்தி நாலாயிரம் மானியம் ரெண்டு இதாக இருக்குது. சிறு குறு விவசாயி, பெண்கள், எஸ்சி எஸ்டிக்கு வந்து நாற்பத்தி ரெண்டாயிரமும், பெரிய விவசாயிக்கு இதர விவசாயிகள் பெரிய விவசாயிக்கு வந்து முப்பத்தி நாலாயிரம் மானியமும் கொடுக்குறாங்க. இதில் எஸ்சி ப்ளஸ் வந்து சிறு குறு விவசாயி ரெண்டு இணை ரெண்டு சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா அவங்களுக்கு கூடுதலாக ஒரு இருபது சதவீதம் எட்டாயிரத்தி நானூறுரூவா வந்து அடிஷ்னலாக கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து உழவுக்கான அருமையான கருவி. அதாவது லேண்டு ப்ரிப்பரேஷனில் ஃபைனலாக பண்ணக்கூடியது கோமதி என்ஜினியரிங் கருவி. இதில் என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, உழவு பண்ணும்போது ஈர மண் மேலே மண் பிடிக்காது. அந்த பிளேடுக்கும் அந்த இதுக்கு இடையில உள்ள கேப்பில் நார்மலாக ரொட்டேவேட்டரில் மண் பிடிக்கும். இந்த கோமதி ரொட்டேவேட்டரில் வந்து நல்ல கேப் இருக்கிறனால மண் பிடிக்காது. இந்த மண் பிடிக்காதனால என்ன அப்படி ஒரு பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே போகும்போது பிளேடு உரசும், கீழே வெட்டும் போது மேலே எதிர்த்து இருக்கிற பிளேடு வந்து உரசும். அப்படி உரசும் போது இதோட கணம் வந்து மூணு இன்ச்சு சீக்கிரமாக தேயாது. ஆனால் செவன் எம்எம் தான். உரச உரச சீக்கிரமாக தேய தேய இதோட கணமும் சீக்கிரமாக தேஞ்சிரும். ஸோ இந்த அகலமும் சீக்கிரமாக தேஞ்சிரும். அதனால் பிளேடு வந்து ஒரு மூணில் ஒரு பங்கு அல்லது நாலில் twenty five percent to thirty percent வந்து கண்டிப்பாக ஃபாஸ்ட்டாக தேய்மானம் ஆயிரும். இந்த இதில் அந்த மாதிரி தேய்மானம் ஆகாது. ஏன்னா இது மேலே உரசுறதுக்கு மண் இருக்காது, ஃப்ரீயாக ரொட்டேஷன் ஆகும். அதனால் பேரிங் போகாது. அதே மாதிரி கூடுதல் டீசல் அந்த உரசுற வண்டிகளில் அடிக்கும். ஏன்னா மேலே உரசுறனால வண்டிக்கு கூட ஆக்சிலேட்டர் கொடுக்கணும், அதனால் கூட லோடாகும், டீசல் வந்து கூடுதலாக அடிக்கணும். இது வந்து அதே மாதிரி அடிக்கடி வேறு எந்த தொந்தரவும் இருக்காது. இதில் வந்து ஆயில் சீலும் வந்து அருமையான மெக்கானிக்கல் ஆயில் சீல் இருக்குது. அதனால் ஆயில் லீக்கேஜ் வராது. அருமையான ப்ராடக்ட்டு, எங்கே கொடுத்தாலும் திருப்பி கேட்டு வரக்கூடிய ப்ராடக்ட்டுங்க. அடுத்து பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, நமக்கு வரப்பு கட்டுறதுக்கு இன்றைக்கி ஆள் கிடைக்கல. நெல் விவசாயம் பண்ணும்போது ஒரு ஒரு ஏக்கர் வந்து நமக்கு அதை வரப்பெல்லாம் அரிவரப்பு பண்ணி அப்புறம் சாத்து வரப்புன்னு சொல்லுவோம். தண்ணீர் வந்து கசியாமல் இருக்கிறதுக்கு சாத்து வரப்பு. இந்த ரெண்டு வேலையும் செய்கிறதுக்கு சரியான ஒரு கருவி கிடைக்காம இருந்தது. ரொம்ப அருமையாக கைராவுடைய கைராவுடைய ப்ராடக்ட்டு வரப்பு கட்டும் இயந்திரம் வந்துச்சு. நல்ல ப்ராடக்ட்டு. அதுலேயும் சில சௌ அசௌகரியங்கள் இருந்துச்சு. அதாவது வரப்புலேயே கல் இருந்தால் மேலே ஏறி விழுகும்போது உடஞ்சது. அது வந்து கேஸ்ட் அயன் பாடினால் துருப்பிடிக்காமல் இருக்கணுன்றக்காக ஈரத்தில் பயன்படுத்துறதுக்காக கேஸ்ட் அயன் போட்டிருந்தாங்க. அதை மாற்றி கியூ டூ தேர்ட்டி ஃபைவ்ன்ற ஒரு ப்ராடக்டை கொடுத்துட்டாங்க. இப்போ பக்காவாக இருக்குது. சுற்றி வரப்பு பூராத்தையே பண்ணியாச்சுன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிறத கேஜ் வீல் போடும்போது பவர் டில்லராக இருந்தாலும் சரி, ப ரோட் டிராக்டராக இருந்தாலும் சரி, rotavator போடும்போதும் நல்லா வந்து உள்ளே களை எடுத்துரும். ஓரத்தில் தான் களை எடுக்க முடியாமல் இருந்துச்சு. இந்த வரப்பு கட்டு இயந்திரம் வரப்பை கட்டுறதோடு இல்லாமல் அந்த அந்த காலடின்னு சொல்லுவாங்க, அந்த காலடியில் இருக்கிற புல்லுகளை அப் அற்புதமாக வந்து வெளியேற்றிடும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோமதியுடைய வைக்கோல் கட்டும் இயந்திரம். இந்த வைக்கோல் கட்டும் இயந்திரம் வந்து எதுக்கு தேவை அப்படின்னா, இன்னைக்கு கால்நடைகளுக்கு தீவனம் வந்து முக்கிய முக்கியமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது வந்து வைக்கோல். பசுந்தீவனங்கள் கொடுக்கலாம், ஃபாடர் கிராப் இருக்கும். ஆனாலும் ஃபாடர் கிராப்பு எல்லா டைம்லையும் இருக்காது. அதனால் வந்து வைக்கோல் வந்து அவசியம் எல்லாருடைய மாடு வளர்க்குற எல்லாருடைய வீட்லேயும் இருக்கும். இந்த வைக்கோல் வந்து தேவை அதிகரிக்கிறனால ஆட்கள் பற்றாக்குறை, அதை வந்து அடித்து எடுத்து ஏற்றி கொண்டாந்து சேர்க்கறது எல்லாத்துலேயுமே பிரச்சனை இருந்துச்சு. அதே மாதிரி இது வந்து ரொம்ப மிகுதியாக புஷ்ஷுன்னு ஆயிரும். அதனால் லோடு ஏற்றுறது எல்லாமே வந்து கம்மியாக தான் ஏற்றிட்டு போக முடியும். இப்போ இந்த வைக்கலை நல்லா ரவுண்ட் பண்ணி ரவுண்டு பேலராக்கி பேல் பண்ணி அனுப்பும்போது இந்த பேல் பண்ணி அனுப்புறது நிறைய குவான்டிட்டி எடுத்துகிட்டு போக முடியுது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியுது. அதை பிரித்தாலும் ஏ ஏகப்பட்ட வைக்கல் வந்து விழுகுது. அந்த வைக்கலை வந்து லூஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதில் சணல் வச்சு கட்டு கட்டுறாங்க. ஸோ அந்த க சணல் வந்து மாட்டுக்கு எந்த தீங்கும் பண்ணாது. அந்த மாதிரி இதை வந்து கம்ப்ரஸ் பண்ணி வைக்கலை பேலாக்குறதுக்கான கருவி பேலர். இதில் என்ன வந்து நமக்கு ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டு வந்து ரொம்ப நல்லா இறுகி கட்டும். அந்த இறுகி கட்டுறதுனால கூடுதலான வைக்கலை குறைந்த பரப்பு குறைந்த இதில் வந்து இடத்துல நம்ம அடைஞ்சு வைக்க முடியும், டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும், எல்லாமே பண்ண முடியும். இதற்கு தேவையான அனைத்து ஸ்பேர்ஸு சர்வீஸு எல்லாமே நம்ம நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். திருநெல்வேலி பெல்ட்டில் நிறைய போகும், அதே மாதிரி மதுரையிலையும் நிறையா போகுது. இது எல்லாத்துக்கும் தேவையான அனைத்து உதிரி பாகங்கள் சர்வீஸு எல்லாமே நம்மளே சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
நம்ம வேளாண்மை மூலமாக மகசூல்லாம் எடுத்துட்டோம். அடுத்து நம்ம தோக்குற ஒரே இடம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங். இதை கொண்டு போய் மொத்தமாக யாருக்காவது ஒருத்தருக்கு கொடுக்கும்போது அங்கே ஒரு இடைத்தரகர் மூலமாகவோ பல வகைகளில் வந்து நம்ம ஏமாற்றப்படுறோம். நம்மளோட கிடைக்க வேண்டிய விலை ஆதாரம் வந்து நல்ல விலை கிடைக்க மாட்டேங்குது. அதற்காக வேல்யூ அடிஷன் இதுதான் தேர் தீர்வு. நம்ம மதிப்பு கூடுதல் பொருளாக மாற்றி அமைக்கும்போது மிளகாயா மிளகாயை பவுடராக்குறது, பாலா பாலுக்கு வந்து அதில் இருக்கிற இது கொழுப்பு சத்தை நீக்கிட்டு சக்கைப்பால் வந்து பாதாம் பாலாகவும் ரோஸ் மில்காகவும் கொடுத்துட்டு இதிலிருந்து நெய்யை ஆக்குறது. இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றையும் பிரித்து பண்ணும்போது வேல்யூ அடிஷன் பண்ணும்போது அதனுடைய மதிப்பு கூடி ரேட்டு நமக்கு அருமையான ரேட்டு கிடைக்குது. இதைத்தான் ஒரு தொழிலதிபர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு தொழில் முனைவோர்களாக விவசாயிகளை மாற்ற கருத்தில் வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து பல கருவிகளை அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதில் இது வந்து மிளகாய் அரைக்கிற கருவி. மிளகாய் அரைக்கிறதுக்கு அது வந்து மிளகாய் வந்து ஃபைபருங்க. இது நார்மலாக கோதுமை ம மற்ற அரிசி இதெல்லாம் அரைக்கிற மிஷினை வச்சு அரைக்க முடியல. அரைச்சா நல்ல குவாலிட்டியாக பவுடராக கிடைக்க மாட்டேங்குது, ஃபைன் குவாலிட்டி கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இதனால் வேறு மாடல். அதே சமயத்தில் த்ரீ ஃபேஸு நிறையா ஊர்களில் இல்லை, ஊருக்குள்ளார இருக்காது வயரு. அதனால் சிங்கிள் ஃபேஸில் மோட்டாரில் கொண்டாந்து அறிமுகப்படுத்தி இதை ஒரு அஞ்சு கருவிகளை முயற்சி பண்ணி அஞ்சாவது கருவி தான் எங்களாலேயே நல்ல கருவியாக கொண்டு வர முடிஞ்சது. இது மிளகாய் அரைக்கிறதுக்கு அருமையான கருவி சிங்கிள் பேஸில். அதோடு சேர்ந்து ஒரு இரநூறு கிலோ வெயிட் உள்ள வெயிட்டு போடக்கூடிய இடை கருவியும், ஒரு கிலோ அதாவது ப்ரிசிஷனாக வேணுன்றக்காக கால் கிலோ ஒரு கிலோ போடுறதுக்காக அது கருவியும், அதே மாதிரி சீலிங் மிஷினு, இதை அந்த மிளகாய் அரைச்ச மிளகாயை பவுடரை வந்து காய வைக்கிறதுக்கு ட்ரே, இந்த மாதிரி சின்ன சின்ன கருவிகள் கரண்டி அள்ளி போடுறதுக்கு இந்த மாதிரி கருவிகள் எல்லாமே சேர்த்து அதே அதை தாண்டி சேஃப்டியாக அவங்க வந்து இன்ஹேல் பண்ணும்போது மிளகாய் வந்து லங்ஸில் போய் பாதிப்பு வராமல் இருக்கிறதுக்காக மாஸ்க், த்ரீ மாஸ்க் வாங்கி கொடுத்து கம்ப்ளீட் செட்டப்பை உருவாக்கி அவங்கள தேவை என்றால் அவர்களுடைய பேர் போட்டு கவர் வந்து பண்ணி கொடுக்குறோம். சாதாரண கவரும் கொடுக்குறோம், பேர் வேண்டான்னா பேர் போட்டே கவர் பண்ணி கொடுத்து இதை வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் பண்ணி அவங்களுக்கு ஃபுல் பேக்கேஜாக பண்ணி கொடுத்து கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு தொழில் முனைவோர்களை உருவாக்கியிருக்கிறோம். எண்பத்தஞ்சு பேருமே மிளகாய் விவசாயிகள். அவங்க பவுட்ரு பண்ணி பவுடராக விற்றுருவாங்க, மிளகாயாக விற்க மாட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அரிசி, இது நெல்லை வந்து போட்டோம்னா அரிசி ஆகிடும். அரிசி எடுத்து பார்த்தீங்கன்னா மாவா ஆயிரும். ஒரே மோட்டாரில் டூ இன் ஒன்று. இது சாஃப் கட்டரு, இந்த இது தீவன புல்லை வந்து வெட்டிக்கலாம். அதே சமயத்தில் மக்காச்சோளம், வீட்டுக்கு தேவையான அரிசி, கோதுமை எல்லாமே அதற்கு தேவையான, அதாவது வீட்டுக்குன்னா இந்த ஜல்லடை போடணும், அதே மாட்டுக்குன்னா இவ்வளோ பெரிய ஜல்லடை போட்டோம்னா குருணையாக கிடைக்கும். இது வந்து கடலையை கடலை தொலியை எடுக்கிறது டீகார்டியேட்ரு. கடலை பருப்பை வந்து பருப்பை மட்டும் பிரித்து கொடுக்கும். இது இன்னொரு வகையான சாப் கட்டருங்க. அது போக பாலை வந்து பகுப்பாய்வு பண்ணி ஒரு இரநூறு மாடு இருக்கிறத காலையில் எத்தனை லிட்டரு, சாயங்காலம் எத்தனை லிட்டரு எடையும் போட்டு அந்த எடையில் எது, அதாவது நுரை இருந்தால் கூட காமிக்கும். அதனால் எடை போட்டு இத்தனை லிட்டர் இத்தனை லிட்டருன்னு சொல்லிட்டு அதுக்குரிய பணத்தை எஸ் எவ்வளோன்றதை எஸ்எம்எஸ் மூலமாக கருப்புசாமியோட மாடு காலையில் ஆறு லிட்ரு, மத்தியானம் அஞ்சரை லிட்ரு, சாயங்காலம் அஞ்சரை லிட்ரு அப்படின்னு எஸ்எம்எஸ் மூலமாக தகவல் அனுப்பி க்ளவுடில் வந்து சேவ் பண்ணி மாதத்துக்கு ஒரு ஓட்டமோ பதினஞ்சு நாளைக்கு ஒரு ஓட்டமோ பணம் அனுப்புவதற்கு தேவையான அனைத்தையுமே ஒரே இதில் வந்து பேக்கேஜாக வச்சுருக்கோம். ஸோ அது இல்லாமல் நெய் தயாரிக்கிறது, பாலிலிருந்து நெய் தயாரிக்கிறது, ஃப்ரீசரை வச்சு அதை இது பண்ணுறது, இதெல்லாமே வேல்யூ அடிஷன் ப்ராடக்டில் நிறைய ப்ராடக்ட் கொண்டாந்துருக்குறோம். நம்ம இது வரையும் நிறைய இயந்திரங்களை பார்த்தோம், வேளாண்மை கருவிகளை பார்த்தோம். இதன் மூலமாக வந்து நம்ம நல்ல மகசூல் எடுக்கிறதுக்கும் நல்ல லாபகரமாக இந்த வேளாண்மையை மாற்றுறதுக்கும் குறைந்த ஆட்களை வச்சு நம்ம எப்படி பண்ணலான்றதுக்கு நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. சின்ன சின்ன டெக்னிக்ஸ்னாலும் நல்ல வேல்யூவாக கொடுக்கக்கூடிய, மகசூலை கூட்டி கொடுக்கக்கூடிய. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பருத்தியில் வந்து பருத்தி எடுக்கிற கூலி வந்து அதை அப்படியே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆக்கிறதுக்கு நமக்கு கிட்ட வந்து நல்ல ப்ராடக்ட் இருக்குது, பருத்தி எடுக்கிற கருவி. அதே மாதிரி மக்காச்சோளத்தில் களை எடுத்து மண் அணைக்கும் போது அதனுடைய மகசூல் வந்து நல்லா கூடும். அதே மாதிரி களை எடுக்கிற செலவு வந்து நல்லா குறைச்சிடலாம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா நமக்கு லாபமே வருமானம் என்னவோ செலவு என்னவோ ரெண்டுக்கு இடைப்பட்ட பகுதி தான். ஸோ செலவை குறைக்கிறது மூலமாகவும் மகசூலை கூட்டி வருமானத்தை கூட்டுறதன் மூலமாகவும் ரெண்டு விதமாக வந்து இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஆட்களே குறைந்த ஆட்களை வச்சுட்டு வெளி வெளிநாட்டில் வந்து ஆயிரம் ஏக்கரை வந்து ஒரே ஒரு ஃபேமிலி நிர்வாகம் பண்ணிடுறாங்கன்றாங்க. நம்ம நாட்டில் ஒரு அஞ்சு ஏக்கரை வந்து நிர்வாகம் பண்ணுறதுக்கு நம்ம திணறோம். ஆனால் இந்த கருவிகளை வச்சு பழக்கிட்டோம்னா நிறைய விவசாயிகள் இப்போ முன்னுதாரணமாக வந்துட்டுருக்கிறாங்க. அதனால் இயந்திரங்களோட துணையோட நம்ம இந்த வேளாண்மையை ஜெயிச்சு அனைவருக்கும் உணவு, இந்த நாட்டினுடைய உணவு தன்னிறைவு அடைகிறதுக்கு எல்லாரும் பாடுபடுவோம்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.